வணக்கமுங்க. நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் சார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் கூட்டியிருந்தாங்க கரூரில். அநேக மக்கள் வந்திருந்தாங்க. அதாவது ஆயிரம் சில ஆயிரம் மக்கள் வர வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் அநேக மக்கள் வந்திருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட அதுக்கு கணக்கு போட்ட காட்டிலும் ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக வந்ததாக சொல்லி செய்தியில் பார்த்தோம் நம்ம. அப்போ விஜய் சார் அவர்களுக்கு வந்து அநேக ஃபேன்கள் இருக்கிறாங்க. அதாவது நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இல்லை, லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. இல்லைன்னு சொல்லலை, அது வந்து மறுக்க முடியாது தான். ஆனால் அந்த ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல அதிகமாக வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ இந்த விபத்து பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் வந்து இறந்ததாக சொல்லி செய்தியில் சொல்கிறாங்க. அந்த செய்தி கேட்டால் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு சார். நாற்பது உயிர்கள் பறி போச்சுன்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன். அப்போ இது யாரை வந்து பொறுப்பேற்றுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாற்பது பேர் இறந்தாங்க பார்த்தீங்களா, இதுக்கு யாரை பொறுப்பேற்றுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அரசை சொல்லலாமா, இல்லை கட்சி நிர்வாகத்தை சொல்லலாமா, அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களை சொல்லலாமா? இந்த மூணு ஆப்ஷனில் எதை சொல்லலாம்னு பார்த்தா பொதுமக்களை தான் சொல்ல முடியும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ கட்சி மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அநேக பேர் வந்து வரணும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது. அப்போ அரசு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து காவல்துறையும் சரி, அவங்க வந்து தெளிவாக வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு தனிப்பட்ட நபர் வந்து யோசிக்கணும். அப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா பாதுகாப்பு மத் கவர்மெண்ட் கொடுக்குறது கொடுக்கல ரெண்டாக வச்சோம், நம்ம பாதுகாப்பு நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அது ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே போயிட்டு சேஃப்டியாக போய்ட்டு திரும்பி வர முடியுமா, கூட்ட நெரிசல் ஜாஸ்தியாக இருந்தால் என்ன பண்ணலாம், அதெல்லாம் நீ முன்கூட்டியே யோசித்து நீ நிதானித்து நீ செயல்படணும். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் உயிர் போயிடுச்சு. விஜய் ரசிகர்களுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. விஜய்க்கு ரசிகர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. இப்போ விஜய் விஜய் சார் அவர் அவர் பார்வையில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க, அந்த பார்வையில் பார்ப்பார். ஆனால் உங்கள் தாய் உங்கள் தகப்பன் அவங்க பார்வையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மகன், நமக்கு ஒரு மகள், அந்த பார்வையில் அவங்க பார்ப்பாங்க. அப்போ விஜய் சார் அவர்களுக்கு ஒரு நாற்பது ரசிகர்கள் போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் லட்சக்கணக்கான மக்கள் ரசிகர்களாக இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்கள் தாய் தகப்பனுக்கு நீங்கள் இல்லை அப்படின்னா ஒரு மகன் போயிட்டான், ஒரு மகள் போயிட்டான், அந்த பார்வையில் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்க ஒரே ஆள் தான், ஒரே மகன் ஒரே மகள் தான். அதனால் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. அதாவது உங்கள் உயிருக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு. கவர்மெண்ட்டு தருவோம், கட்சிக்காரங்க தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் உங்கள் உயிருக்கு நீங்கள் பாதுகாப்பு கருதி நீங்கள் யோசித்து செயல்படுங்க. ஏன்னா விஜய் சார் வந்து உங்களுக்கு ரொம்ப அன்பு, நீங்கள் அவர் மேலே நீங்கள் ரொம்ப அன்பு வச்சுருக்கலாம், மரியாதை வச்சுருக்கலாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் உங்கள் உயிரை நீங்கள் பாதுகாப்பு நீங்கள் வந்து முக்கியம். ஏன்னா சின்ன குழந்தைய முதல் கொண்டு இறந்ததை கேள்விப்பட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ சின்ன குழந்தைக்கு தெரியுமா நமக்கு போனால் இறந்துடும்ன்ட்டு. அப்போ ரசிகர்கள் வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இந்த கூட்டத்தை கலந்துக்கிறீங்க, யோசித்து செயல்படுங்க. ஏன்னா காலம் வந்து பொன் போன்றது. நீங்கள் எது போனாலும் நீங்கள் வாங்கிடலாம். நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய உயர்ந்த ஒரு ஒரு பொருள் வேணால் கூட நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு எப்படியா ஒரு சம்பாதிச்சு ஏதாவது ஒரு காலத்தில் நீங்கள் வாங்கிடலாம். ஆனால் உயிர் போச்சுன்னா வாங்க முடியாது. அதனால் நீங்கள் காலம் பொன் போன்றது, அதை விட உயிர் அதை விட மேலானது. உங்கள் உயிரை துச்சமாக நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா உங்கள் தாய் தகப்பன் உங்களை ஒரு கூட்டத்தில் போய் நெரிசல் சிக்கி சாகணுக்கு உங்களை வளர்க்கலை, அவங்கள ஆளாக்கலை. உங்களை பெரிய மனுஷ மனிதனாக பார்க்கணுன்னு அவங்க கற்பனையெல்லாம் கனவுகள் நிறைய இருந்திருப்பாங்க. அதனால் நீங்களும் அவர் விஜய் சாருக்கு வாக்களிங்க, ஓட்டு போடுங்க இல்லைன்னு சொல்லலை, அது உங்கள் சொந்த விருப்பம். ஆனால் அந்த கூட்டத்தில் நெரிசல் போய் சிக்கி நீங்கள் வந்து உயிரை மாய்க்கிற போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனாலும் வந்து நீங்கள் நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. ஆனால் இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திச்சு செயல்படுங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரன் வந்து அந்த செய்தியில் பார்க்கும்போது இந்த போலீஸ்காரன் கம்மியாக இருக்கிற வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸ்காரர் வந்து அவரும் ஒரு மனிதர் தான். காக்கி சட்டை போட்டிருந்தா கூட அவரும் ஒரு மனிதர் தான். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து கட்சிக்காரங்க வந்து அந்த கூட்டத்தை க கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாலும் தனிநபர் தனிநபர் வந்து நம்ம வந்து யோசித்து செயல்படும் போது தான் இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் வந்து தடுக்காமல் பாதுகாக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா உயர மரத்தெல்லாம் ஏறி அந்த நம்ம செய்தியில் பார்க்குறோம். அந்த ஈவி கம்பம் மரத்துலலாம் வந்து ஏறி போனால் செய்தியில் பார்க்குறோம். அப்போது இப்போ விஜய் சார் வந்து மரத்தோட ஏறி உட்கார சொன்னாரா, இல்லை அந்த அந்த இபி போஸ்ட் பக்கத்தில் ஏறி உட்கார சொன்னாரா? கிடையாது. அப்போது நம்மளுடைய அறியாமை தான். அப்போது நீங்கள் என்ன இருந்து என்னப்பா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் உயிருக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு. அப்போது நீங்கள் வீட்டிலேருந்தே வரும்போது மீட்டிங் எப்போ நீங்கள் கால் முன்னாடியே போய் கால் கிடக்கு காத்திருக்குன்னு அவசியம் இல்லை. அப்போ மீட்டிங் எப்போ எப்போ முடிய போகுதுன்னு அது உங்களுக்கு டைம் தெரியும். நீங்கள் மீட்டிங் போகிறோம். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி போகலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் முன்னாடியே போகிற ஆர்வலராக நீங்கள் இருந்தீங்கன்னா முன்னாடியே போங்க, தப்பு கிடையாது. அப்போ அந்த முன்னாடியே போனால் நமக்கு சேஃப்டியாக அந்த கூட்ட நெரிசலில் சிக்காமல் இருக்க முடியுமா, அதில் பார்த்துக்கோங்க. முக்கியமாக பெண்கள்லாம் வந்து இளவயது பெண்கள்லாம் ரொம்ப கவனமாக போயிடுவாங்க கூட்ட நெரிசலில். அதை அதை விட முக்கியமாக குழந்தைகளை கூட்டிகிட்டே போகாதீங்க. குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? நீங்கள் ஏதோ நீங்கள் ஆசையாக கூட்டிகிட்டு போகிறீங்க. நம்ம ஒரு கூட்ட நெரிசலில் நம்ம வந்து எப்படியே தப்பிச்சு வந்துடுவோம். குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க பாருங்க, கூட்ட நெரிசல் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜன்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போது இந்த கூட்ட நெரிசல் பார்த்தீங்கன்னா அங்கே தள்ளு முள்ளு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு தண்ணி கூட சிலவங்க செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி நிகழ்வுலாம் ஏற்படும். அந்த மாதிரி இந்த அதனால் இந்த மாதிரி கூட்டத்துக்கெல்லாம் வந்து குழந்தைகளை நீங்கள் அழைச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அழைச்சிட்டு போகாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து மக்கள் வந்து நிறைய பேர் அறியாமையாக இருக்கிறாங்க. வேறு எந்த மாநிலத்திலையும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் கிடையாது. ஒரு ரசிகர் வராங்க, இவ்வளோ கூட்டம் யாரும் போடுறதில்ல, ஒரு ரசிகர் பின்னாடி தேடி போகிறதில்ல. ஆனால் நல்ல தலைவர் தேர்ந்தெடுங்க. அதுக்காக நீங்கள் ரசிகர் பின்னாடி போ போகக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அது உங்களுடைய சொந்த விருப்பம். ஆனால் இவ்வளோ ஒரு உயிரே போகிற அளவுக்கு நெ அவ்வளோ நெருக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எத்தனையோ கட்சி மீட்டிங் போடுறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் இந்தளவுக்கு உயிர் போயிருக்காங்கிறது கேள்விக்குரியது எனக்கு. அதனால் நீங்கள் வந்து யோசித்து செயல்படுங்க. உங்கள் உயிருக்கு நீங்கள் தான் கேரண்டி. நன்றி.